சத்தியவசன நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் விசுவாசிக்கிறோம் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைகின்றது என்பதாக. இன்று அநேகருக்கு பிரச்சனை என்னவென்று சொன்னால், எங்களை குறித்து யார் யோசிக்கிறார்கள், எங்களுடைய துன்பம் தெரிந்தவர் யார், என்னுடைய பிரச்சனையை தெரிந்தவர் யார், என்னுடைய கஷ்டத்தை தெரிந்தவர் யார்? நான் அநேகரால் தள்ளப்படுகிறேன், அநேகரால் புறக்கணிக்கப்படுகிறேன், என்னை குறித்து அறிந்தவர்கள் யாரும் இல்லை, என்னுடைய பிரச்சனையை அறிந்தவர் யாரும் இல்லை என்று அடிக்கடி நாங்கள் சொல்லுகிறதை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. வேத வசனம் இவ்வாறு சொல்கிறது. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். இந்த வசனம் தெளிவாக எங்களுக்கு சொல்லுகிறது, எங்களுக்கு இருக்கிற புறக்கணிப்பு, எங்களுக்கு இருக்கிற கஷ்டம், எங்களுக்கு இருக்கிற துக்கம் இயேசு கிறிஸ்துவுக்கும் இருந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று அநேகர் நாங்கள் யோசிக்கிறோம் எங்களை அறிந்தவர் யாரும் இல்லை என்று, எங்கள் புறக்கணிப்பை தெரிந்தவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லி. ஆனால் எங்கள் புறக்கணிப்பை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார். அவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் அவரும் புறக்கணிக்கப்பட்டார். நாங்கள் இன்றைய தினத்திலே வேதாகமத்திலே ஒருவரை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம், புறக்கணிக்கப்பட்ட ஒரு சகோதரியை குறித்து. அவருடைய பெயர் லேயாள். அவருக்கு இன்னொரு சகோதரி இருந்தால் அவருடைய பெயர் ராகேல். ஆகவே இந்த லேயாள் எல்லா நேரத்திலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக காணப்படுகிறாள். எங்களைப் போல நாங்களும் இன்று அநேகரிடத்தில் புறக்கணிக்கப்படுகிறோம். எங்களுடைய தோற்றத்தை வைத்து அநேகர் புறக்கணிக்கிறார்கள், எங்களுடைய பணத்தை வைத்து புறக்கணிக்கிறார்கள், எங்களுடைய கல்வியை வைத்து புறக்கணிக்கிறார்கள். இவன் எதுக்கும் உதவ மாட்டான், இவன் சரிவர மாட்டான் அப்படி என்று கூறுகிறார் அநேகரை நாங்கள் பார்க்கலாம். அப்படியாக புறக்கணிக்கப்பட்டவள் தான் இந்த லேயாள். நாங்கள் ஆதியாகமம் இருபத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, லேயாளுக்கு ஒரு குறை இருந்தது. அவருடைய பார்வை கூச்ச பார்வையாக இருந்தது. அவருடைய கண்களிலே ஒரு குறை இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. யாக்கோபு என்பவர் வந்து என்ன செய்கிறார்? ராகேல் மற்றும் லேயாளை பார்க்கிறார். லேயாள் மூத்த சகோதரி, ராகேல் அவருடைய இளைய சகோதரியாக இருக்கிறார். ஆனால் யாக்கோபுக்கோ வென்றால் யாரை பிடித்து போகிறது? அவருடைய தங்கையை, அதாவது ராகேலை பிடித்து போகிறது. லேயாளை அவர் புறக்கணிக்கிறார். புறக்கணித்தவுடன் பாருங்கள், என்னுடைய சொந்த உறவினர், சொந்த உறவின் பையன் எனக்கு விருப்பம் கிடையாது, ஆனால் யாரை பிடித்து போகிறது? அவருக்கு ராகேலை பிடித்து போகிறது, என்னுடைய தங்கையை பிடித்து போகிறது. அதை அறிந்தவராக அவர் காணப்படுகிறார். உடனே யாக்கோபு என்ன செய்கிறார்? உங்களுடைய தங்கைக்காக அல்லது உங்களுடைய மகளுக்காக நான் வேலை செய்கிறேன் என்று ராகேலுக்காக ஏழு வருட காலமாக என்ன செய்கிறார்? அவருடைய தகப்பனிடத்தில், லாபானிடத்தில் வேலை செய்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யாருக்காக வேலை செய்கிறார்? ராகேலுக்காக வேலை செய்கிறார், லேயாளுக்காக அல்ல. ராகேலை திருமணம் முடிக்கும் பொருட்டாக அவர் வேலை செய்கிறதை காண்கிறோம்.
அப்படி வேலை செய்கின்ற பொழுது அவருக்கு தெரியும், லேயாளுக்கு நன்றாக தெரியும், இவர் வேலை செய்வது யாருக்காக, என்னுடைய தங்கையை பெற்றுக்கொள்ளும்படியாக. ஆனால் நடந்ததோ என்னவென்றால், அவருடைய தகப்பன் லாபான் யாக்கோபை ஏமாற்றி அவருடைய மூத்த சகோதரியான லேயாளை திருமணம் முடித்து கொடுக்கிறார். யாருக்கு? யாக்கோபுக்கு. இவருக்கு பிடித்திருக்கிறதா பிடிக்கவில்லையா எதையுமே கேட்கவில்லை. தகப்பன் என்ன செய்கிறார்? சகோதரிக்கு பார்த்து வைத்திருந்த அந்த மணமகனை அவளுக்கு திருமணம் முடித்து வைப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முதலாவதாக யாக்கோபால் அவள் புறக்கணிக்கப்பட்டாள். அது மாத்திரமல்லாமல் பின்பதாக யார் புறக்கணிக்கிறார்? அவருடைய தகப்பன். அவரை பெற்ற தகப்பனும் புறக்கணித்து அவருடைய விருப்பத்தை கேட்கவே இல்லை. என்ன செய்கிறார்? அவருக்கு திருமணத்தை பண்ணி வைப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அதை அறிந்த யாக்கோபு என்ன செய்கிறார்? அவருக்கு மிகவும் கோபம் உண்டாகி லாபானிடத்தில் கேட்கிறார், ஏன் என்னை ஏமாற்றினீர்? நான் வேலை செய்தது ஏழு வருட காலமாக வேலை செய்தது உங்களுடைய இளைய மகளுக்காக, ஆனால் நீங்கள் திருமணம் செய்து வைத்தது மூத்த மகளை என்று சொன்னவுடன் அவர் சொல்லுகிறார், இல்லை, இன்னொரு ஏழு வருடம் நீ என்ன செய், இவளுக்காக வேலை செய். அக்கா இருக்கும் பொழுது நமக்கு என்ன செய்ய முடியாது, தங்கியை திருமணம் செய்து வைக்க முடியாது, ஆகவே இன்னொரு ஏழு வருஷம் வேலை செய் என்று சொல்கிறார். பாருங்கள், இன்னொரு ஏழு வருஷம் யாக்கோபு இப்போ என்ன செய்ய போகிறார்? அவளுக்காக, அதாவது ராகேலுக்காக வேலை செய்ய போகிறார். நல்லா பாருங்க சகோதரர்களே, தன்னுடைய கணவர் திருமணம் முடித்து விட்டார். ஆனால் இப்பொழுது மறுபடியுமாக இன்னொரு ஸ்திரிக்காக வேலை செய்கிறார். அவளை அன்பு கூறுவதை தவிர்த்துவிட்டு அவருடைய சகோதரிக்காக மறுபடியும் ஏழு வருஷம் வேலை செய்து கொண்டிருக்கிறார். எல்லா இடமும் ஒரு புறக்கணிப்பு. திருமணம் முடிக்க முன்பதாக புறக்கணிப்பு. அவருடைய சரீரத்தை பார்த்து சரீரத்தில் இருந்த ஒரு காரியத்தை வைத்து அவர் புறக்கணிக்கப்பட்டார். தன்னுடைய பெற்றோரால், தன்னுடைய தகப்பனால் புறக்கணிக்கப்பட்டார். தன்னுடைய சகோதரியால் புறக்கணிக்கப்பட்டார். இப்பொழுது தன்னுடைய கணவர் என்ன செய்கிறார்? அவரை புறக்கணிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்று எங்களையும் அநேகர் புறக்கணிக்கிறார்கள். ஆரம்பத்தில் சொன்னது போல, இவன் எதற்கும் உட்பட மாட்டான், இவன் கல்வி கற்காதவன், இவன் படிப்பறிவு இல்லாதவன், இவன் சரிவர மாட்டான் என்று புறக்கணிக்கிறார்கள். சில இடங்களில் நாங்கள் போவோம் என்று சொன்னால், அப்போ இவருக்கு இருக்க முடியாது, இந்த இடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று இவருக்கு தெரியாது, இவருடைய தோற்றத்தை பாருங்கள், இவருடைய ஆடையை பாருங்கள் என்று அநேகர் எங்களை புறக்கணிக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் சில நேரங்கள் நாங்கள் வாழ்கின்ற சூழ்நிலையை பொறுத்து அநேகர் புறக்கணிக்கிறார்கள். இதற்கு இவன் பிரயோஜனமற்றவன் என்று புறக்கணிக்கிறார்கள். உலகம் எங்களை புறக்கணிக்கலாம் மகன்களே, கிறிஸ்துவானவர் எங்களை புறக்கணிக்காதவர். காரணம், அவரும் புறக்கணிக்கப்பட்டவராயிருந்தார். அவருக்கு எங்களுடைய துக்கம் தெரியும், எங்களுடைய வேதனை தெரியும், எங்களுடைய கஷ்டம் தெரியும். புறக்கணிப்பின் வேதனை அறிந்தவராயிருக்கிறார். அறிந்தவருக்கு மாத்திரமே அதிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். புறக்கணிக்கப்பட்ட அந்த லேயாளை ஆண்டவர் கண்டார். புறக்கணிக்கப்பட்ட அந்த மகளை ஆண்டவர் கண்டார். அவருக்கு அவர் குமாரனை கொடுத்தார். அது விசேஷமான ஒரு குமாரன் யூதா. அந்த யூத கோத்திரத்தில் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வித்திலிருந்து தான் உருவானார். அந்த யூதாவை பெற்றெடுத்தவள் இந்த லேயாள். மற்றவர்களால் புறக்கணிக்கப்படலாம், ஆனால் ஆண்டவர் பாருங்கள், அவர் விசேஷித்த இடத்திலே வைத்திருக்கிறார்.
இன்று மற்றவர்களால் நாங்கள் புறக்கணிக்கப்படலாம். எங்களுடைய தோற்றத்தின் நிமித்தமாக, எங்கள் பொருளாதார நிமித்தமாக, எங்களுடைய நிலைமை, எங்களுடைய வயது எதுவாக வேண்டாலும் இருக்கலாம். போகின்ற இடங்களில், கல்வி கற்கின்ற இடங்களில், வேலை ஸ்தலங்களில், வீடுகளிலே, எல்லா இடங்களிலும் புறக்கணிக்கப்படலாம். சிறிய சிறிய காரணங்களுக்காக கூட புறக்கணிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இன்று அநேக வாலிபர்கள் பார்ப்போம் என்று சொன்னால் சில நேரங்களில் மொபைல் ஃபோனை வைத்து புறக்கணிக்கிறார்கள். எனக்கு நல்ல ஃபோன் இருக்குது, இவருக்கு அந்த ஃபோன் கிடையாது, உன்னால் முடியாது இந்த இடத்துல வர்றதுக்கு, நல்ல ஃபோன் இருக்கவங்க மாத்திரம் இந்த பக்கம் வரணும் அப்படிம்பாங்க. சில நேரம் வாகனங்கள், பைக் யூஸ் பண்ணுவோம், அந்த பைக்கை வச்சு நிறைய பேர் புறக்கணிப்பாங்க. உங்ககிட்ட இருக்குது அந்த விலை உயர்ந்த வாகனம், என்கிட்ட இருக்குது இப்படிப்பட்ட வாகனங்கள். ஆகவே எல்லா இடங்களும் எங்களுக்கு புறக்கணிப்புகள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. புறக்கணிக்கிற மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம் என்ன? அவர்கள் எப்பொழுதும் எங்களை மேலாக வைத்து பார்ப்பதற்கு பதிலாக, அவர்களோடு சமமாக நினைப்பதற்கு பதிலாக எங்களை விட கீழாக வைப்பதை அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. உங்களை மேலான இடத்தில் வைக்க அவர் விரும்புகிறார். யார் புறக்கணித்தாலும் புறக்கணிக்காதவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நாங்கள் ஏனென்றால் அவருக்கு தெரியும் புறக்கணிப்பு என்றால் என்ன, புறக்கணிக்கப்பட்டவர்களின் மனநிலை எவ்வாறு இருக்கும் என்று அவருக்கு தெரியும். ஆகவே இந்த புறக்கணிப்பு என்ன செய்கிறது என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குகிறது. நாங்கள் எந்த இடத்துலலாம் புறக்கணிக்கப்படுகிறோமோ அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாகி நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த இடத்திற்கு இனி நாங்கள் போகக்கூடாது, எங்களை அவர்கள் புறக்கணித்து விட்டார்கள், எங்களை குறித்து சிந்திக்கிறது கிடையாது அப்படி என்று சொல்லி நாங்கள் தாழ்வு மனப்பான்மையோடு இருப்போம் என்று சொன்னால் எங்களால் முன்னுக்கு வருவதற்கு முடியவே முடியாமல் போய்விடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாங்கள் சிக்கி தவிக்கிற சில நாங்கள் காண்கிறோம். அதை ஆண்டவர் விரும்புவதில்லை சகோதரனே சகோதரியே. ஆண்டவர் விரும்புவது உங்களை முன்பதாக செல்லும்படியாக. நிச்சயமாக அவர் உங்களை பெரிய காரியங்களில் வாளாக்காமல் தலையாக வைக்க அவர் விரும்புகிறார். இந்த புறக்கணிப்பு நிமித்தமாக நாங்கள் சில நேரங்கள் மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். எங்கள் சகோதரர், எங்களுடைய சகோதரி, அது மற்றும் எங்களுடைய பெற்றோர், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய உறவுகள், ஏன் எங்களுடைய நண்பர்கள் கூட எங்களை புறக்கணிக்கலாம். ஆனால் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை புறக்கணிக்காத ஒருவர் இருக்கிறார். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர். புறக்கணிக்கப்பட்ட அந்த லேயாளின் வயிற்றிலிருந்து பிறந்த யூத கோத்திரத்தின் மூலமாக எவ்வாறு இயேசு கிறிஸ்து பிறந்தாரோ, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் உலக ரட்சகராக உதித்தாரோ, அதே போல் புறக்கணிக்கப்பட்ட உங்களை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் புறக்கணிக்கப்பட்ட உங்களை எடுத்து பெரிய இடங்களில் பாவிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒரு காரியம்தான். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, யார் எங்களை புறக்கணித்தாலும் பரவாயில்லை, என்னுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது மாத்திரமே, கிறிஸ்துவனூடாக வாழ்வது மாத்திரமே. ஏனென்றால் புறக்கணிக்கப்பட்டவர்களை தள்ளாதவர் அவர். காரணம், அவரும் புறக்கணிக்கப்பட்டவராயிருக்கிறார். ஒரு விஷயம், நாங்கள் கண்களை மூடி எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம் என்று சொன்னால், சில நேரங்கள் நாங்கள் மற்றவர்களை புறக்கணிக்கிற சூழ்நிலையில் இருப்போம் என்று சொன்னால், அந்த இடத்திலிருந்து நாங்கள் மனம் திரும்புவோம். இனிமேல் யாரையும் நாங்கள் புறக்கணிக்காதவர்களாக, புறக்கணிக்கப்பட்டவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்பவர்களாக எங்களுடைய வாழ்வில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவோம். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறவராயிருப்பார்.